அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தபரானியிலே பதிவாகி இருக்கிற ஹதீஸா சஹீஹான செய்தி இது. மதீனாவின் மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவர் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார். ஃபகால யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி துவஃபியத் வலம் தூசி அஃபயன்ஃபஉஹா அன் அத்தஸத்தக அன்ஹா. அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாய் வஃபாத்தாகிவிட்டார். வஃபாத்தாகிற போது எந்த வசியத்தும் செய்யவில்லை. அதாவது எனது மரணத்திற்கு பின்னால் நீ இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் எதுவும் சொல்லவில்லை. இப்போது நான் என்னுடைய தாய்க்காக வேண்டி ஏதாவது சதகா செய்தால் அந்த சதகா அவர்களுக்கு பலன் தருமா என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிறார்கள், கால நஅம் வ அலைக பில் மா. ஆம், நிச்சயமாக உனது தாய்க்கு நீ செய்யும் தர்மம் பலன் தரும், உனக்கு தண்ணீர் தர்மம் செய்யுமாறு நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதன் பேரில் தனியாக ஒரு கிணறு வெட்டி பொதுமக்களின் உபயோகத்திற்கு அந்த தண்ணீரை ஆக்கிவிட்டு சொன்னார். ஃபகால ஹாதா லி உம்மி சஅதின், சஅதினுடைய தாய்க்கு இதன் நன்மை சேரட்டும் என்று சொன்னார். இது சஹீஹான ஹதீஸிலே பதிவாகி இருக்கிறது. இறந்து போன ஒரு தாயாருக்கு அவருடைய வாரிசுகள் என்ன தர்மம் செய்தாலும் அந்த தர்மத்தை தன்னுடைய தாய்க்கு, தகப்பனாருக்கு, மர்ஹூமானவர்களுக்கு எத்தி வைக்க முடியும். இறந்து போனவர்களுக்கு எந்த நன்மையும் போய் சேராது என்றெல்லாம் பரவலாக விஷமத்தனமாக பிரச்சாரம் செய்யப்படுகிற இந்த காலத்தில் இந்த நபி மொழியும் இதை ஒட்டி வரக்கூடிய அடுத்த விளக்கங்களும் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகிறது. நாம் இந்த ஒரு கேள்வி மட்டும் இன்றைக்கு வைக்கவில்லை. இது குறித்து கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளையும் முதலில் பார்த்து விடலாம். யார் யாரெல்லாம் இறந்து போனவர்களுக்கு நன்மையை சேர்ப்பதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டார்கள், அதற்கு நாயகம் என்னென்ன பதிலெல்லாம் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். சிஹாஹு சித்தா என்கிற சஹீஹான 6 கிரந்தங்களில் 5 கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிற மிகவும் சஹீஹான ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜாஅ ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்தார். ஃபகால யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி மாதத் அலைஹா ஸௌமு ஷஹ்ரின். அல்லாஹ்வின் தூதரே, எங்க அம்மா மௌத்தா போயிட்டாங்க, ஒரு மாசம் நோன்பு அவங்க வைக்கணும்.
ஒரு மாசம் நோன்பு வைக்கல, அவங்க மேல கடமையான நோன்பு வைக்காம மௌத்தாயிட்டாங்க. அப்ப அக்தீஹி அன்ஹா, அந்த ஒரு மாச நோன்பை நான் வைக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அறிவிப்பு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, லவ் கான அலா உம்மிக தைனுன் அகுந்த காதியஹு அன்ஹா. எப்பா உங்க அம்மா மேல ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா நீ அந்த கடனை நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்டார். அவர் ஆமான்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபதைனுல்லாஹி அஹக்கு அன் யுக்தா. அப்படின்னா அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடன் நோன்புங்கிறது அது நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றமானது, முதல்ல அதை செய்யின்ட்டாங்க. அப்ப நாம் சொன்ன முதல் ஹதீஸில் தன் தாயார் பெயரிலே கிணறு தோண்டி அதன் நன்மையை கபருக்கு சேர்க்கிறார். இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல அம்மா வைக்காம போன ஒரு மாச நோன்பை வாரிசு கதா செய்யலாமான்னு கேட்கிறாங்க. கடனை அடைப்பது எப்படி உன் மீது கடமையோ நீ அடைப்பாயோ அதுபோல செய் என்று சொல்லிவிட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டு ஹதீசுகள் உங்கள் கவனத்திற்கு தந்திருக்கிறோம். இப்போ மூணாவது நபிமொழி புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது, சுனன் நசாயிலே பதிவாகி இருக்கிறது. இதுவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஒரு பொம்பளை ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. ஜுஹைனா அப்படின்னு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. வந்து அந்த பெண் என்ன கேட்கிறாங்க, ஃபகாலத் யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி நதரத் அன் தஹுஜ்ஜ ஃபலம் தஹுஜ்ஜ ஹத்தா மாதத். எங்க அம்மா ஹஜ் பண்ணணும்னு நேர்ச்சை பண்ணி வச்சிருந்தாங்க, ஹஜ்ஜுக்கு போறதாவும் இருந்தாங்க. ஆனா திடீர்னு மவுத்தாயிட்டாங்க, ஹஜ்ஜு செய்ய முடியல. அவங்களுக்கு பதிலா நான் ஹஜ்ஜு செய்யட்டுமான்னு இந்த பொம்பளை கேக்குது. பதிலி ஹஜ்ஜுன்னு சொல்றோம்ல, இறந்தவர்களுக்கு பகரமாக ஹஜ்ஜு செய்தல், நான் செய்யட்டுமான்னு கேக்குறாங்க ஜுஹைனா குடும்பத்தை சார்ந்த பெண். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சொன்ன அதே பதில் தான். உன்னுடைய அம்மாவின் மீது ஹஜ்ஜு கடமையா இருந்து அந்த ஹஜ்ஜு ஏதாவது பொருளாதார கடனா இருந்தா அந்த கடனை நீ அடைப்பியல்ல, அந்த அம்மா ஆமாண்டுச்சு. அப்ப அதே மாதிரிதான் இது அல்லாஹ்வுடைய கடன், நீ வந்து கண்டிப்பா கடனை அடைக்கலாம்னாங்க. ஹஜ்ஜு செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹூமானவர்களின் பெயரால் அவர்களின் கபர்களுக்கு நன்மையை சேர்க்க அனுமதி தருகிறார்கள் என்பதை இந்த நபிமொழியிலே பார்க்கிறோம். இதுவரை மூணு ஹதீஸ் ஆச்சு. ஒன்னு இறந்தவர்கள் பேரில் சதகா, இன்னொன்னு இறந்தவர்கள் மீது கடமையாயிருந்த நோன்பு, மூணாவது இப்போ ஹஜ்ஜுக்கு நேர்ச்சை பண்ணி ஹஜ்ஜு செய்யறதுக்குள்ள மௌத்தா போயிட்டாங்க அந்த ஹஜ்ஜு. இந்த மூணுக்கு அப்புறம் இன்னொன்னு இதே மாதிரி ஒரு ஹதீஸ். ஆனா அதை கேட்டது ஒரு பெண் தன்னுடைய தந்தைக்கு கேட்டாங்க. அப்பவும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபஹ்ஜுஜி அன் அபீகி, உன்னுடைய தந்தைக்காக நீ ஹஜ்ஜு செய்யி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்ப இதெல்லாம் போக அவர்களுடைய கபர்களுக்கு எதுவெல்லாம் சேருமோ, நன்மைகளாக சேருமோ அவைகளை குறித்து நாம் இந்த ஹதீசுகளை வைத்துக் கொண்டு விரிவாக பார்க்கிறோம். சுமார் 40 ஹதீசுகள், 40 ஹதீசுகள் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்து போனதற்கு பின்னால் கபரிலே உயிருள்ளவர்களால் நன்மையை சேர்க்க முடியும் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது அத்தனை ஹதீசுகளும்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், பிரபலமான ஒரு நபிமொழி, எந்த வகையிலெல்லாம் ஒரு மையத்துக்கு நம்மாலே நன்மையை சேர்க்க முடியும். சுனனை இப்னு மாஜாவிலே பதிவாக இருக்கிற ஒரு ஹதீஸ், இன்னமிம்மா யல்ஹகுல் முஃமின மின் பஅதி மௌத்திஹி மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி. ஒரு மனிதர் மௌத்தானதற்கு பிறகு அவருடைய கபருக்கு போய் சேருகிற நன்மைகளில் முக்கியமானது இல்மன் நஷரஹு, அவர் பரப்பிய கல்வி அது போய் சேரும். அதுக்கப்புறம் வலதன் சாலிகன் தரக்கஹு, அவங்க விட்டுட்டு போன நல்ல பிள்ளைகள் அவங்க துஆ செய்வாங்க, அந்த துஆ போய் சேரும். முஸ்ஹபன் வர்ரசஹு, அவர்கள் பதிப்பித்து போன புத்தகங்கள், இஸ்லாமிய நூல்கள், கிதாபுகள், குர்ஆன் இது போன்ற ஏடுகள், அதனுடைய நன்மை போய் சேரும். அவ் மஸ்ஜிதன் பனாஹு, அவர்கள் வாழ்க்கையிலே கட்டி வைத்த பள்ளிவாசல், அதிலே தொழக்கூடியவர்களின் நன்மை அந்த பள்ளிவாசலை கட்டி வைத்தவர்களுக்கு போய் சேரும். அவ் பைத்தல் இப்னி சபீலி பனாஹு, வழிப்போக்கர்களுக்காக வெளியூர்காரர்களுக்காக சத்திரம் மடத்தை போல ஏதாவது இவர் கட்டி வைத்த அறைகள், அந்த கட்டடம், அதனுடைய நன்மை போய் சேரும். நகரன் அஜராகு, பொதுமக்களின் நன்மை கருதி இவர் தோண்டி வைத்த ஆறு போய் சேரும். அதுக்கு அடுத்தது சதகத்துன் தசத்தக பிஹா, அந்த மையத்துக்காக வேண்டி செய்கிற எந்த தான தர்மமும் போய் சேரும். இப்படி 7 வகையான கபருக்கு போய் சேருகிற விஷயங்களை எல்லாம் பட்டியலிட்டு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கூறி அவ்வாறு செய்வதற்கு வலியுறுத்துகிறார்கள். இன்றைக்கு இறந்து போனால் அப்படியே தூக்கி போட்டுறதுதான், அவ்வளவுதான். அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஒண்ணும் கிடையாது. அவன் வாழ்க்கையில செஞ்சது மட்டும்தான் அவனுக்கு, வேற எந்த நன்மையும் செய்யாத போய் சேராது என்றெல்லாம் பரப்பிவிடப்பட்ட தவறான பிரச்சாரங்களால் இன்றைக்கு மௌத்தானவர்களுக்கு போய் சேருகிற நன்மைகள் குறைந்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு இறந்து போனதற்கு பிறகு துவா செய்யாத பிள்ளைகள் இருக்கிற ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அந்த பெற்றோர்கள் பாவம், உண்மையாகவே பரிதாபம் அவர்களுடைய நிலைமை. மார்க்கமெல்லாம் தெரிந்தேன் என்று சொல்லுகிறான், ஆனால் பெற்ற தாய் தகப்பனுக்கு துவா செய்யறதில்லை, காரணம் அதுவெல்லாம் போய் சேராது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு தவறாக வழிநடத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். முதல்ல நாம புரிஞ்சுக்கணும், உயிருள்ளவர்களை விட மௌத்தா போனவர்கள் தங்களுடைய கபர்களில் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், ஏதாவது நன்மை வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். எந்த அளவிற்கு ஹதீசுகளில் வருகிறது என்றால், தண்ணீரிலே மூழ்கி போன ஒருவன் தன்னை காப்பாற்றுமாறு கைகளை தூக்கி கொண்டு யாராவது காப்பாற்றுங்களேன் என்று அலறுவான் அல்லவா, கைகளை தூக்கி காட்டுவான் அல்லவா, மூழ்க போகிற அந்த அபாயத்திலே இருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்கு போராடுவான் அல்லவா, அதுபோல மௌத்தானவர்கள் உயிருள்ளவர்களிடமிருந்து நன்மைகளை கபரிலே எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் துஆவுக்கு தேவையானவர்களாக இருக்கிறார்கள், உயிருள்ளவர்களை விட அதிகமாக. அதனால் தான் வஃபாத்தானவர்களுக்காக, மர்ஹூம்களுக்காக துஆ செய்ய வேண்டும். குறிப்பாக மர்ஹூம்களில் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய குடும்பத்தினர்கள்.
துஆவே போய் சேராதுன்னு வேற பிரச்சாரம் பண்றாங்க. சரியான ஹதீஸ்ல பதிவாக இருக்கிறது, மறுமையிலே சுவனத்தில் இருக்கிற ஒரு மனிதர் அவருக்கு திடீர்னு சுவனத்தில் உள்ள அந்தஸ்து கூட்டப்படும். சுவனத்துல பல கிரேட் இருக்கு இல்லையா, பல கேட்டகரி. அதுல கீழ்நிலையில இருந்து அவர் திடீர்னு மேல்நிலைக்கு தரஜா உயர்த்தப்படுகிறது. அப்ப அவர் கேட்பார், என்ன திடீர்னு இந்த தரஜாவுக்கு உயர்த்துறீங்களே? மலக்குகள் மூலம் பதில் வரும், பி இஸ்திக்ஃபாரிக பி இஸ்திக்ஃபாரி வலதிக லக். கீழே இருக்கிற உயிரோடு இருக்கிற உன்னுடைய குழந்தைகள், நீ விட்டு வந்த மக்கள் உனக்கு செய்கிற துஆவால் இந்த அந்தஸ்து உயர்த்தப்பட்டது. இப்ப என்ன தெரியுது? இறந்து போன பெற்றோர்களுக்காக வேண்டி மர்ஹூமானவர்களுக்கு இங்கே இருப்பவர்களின் கேட்கிற துஆவில் சுவனத்தின் அந்தஸ்து வரை உயர்த்தப்படுகிறது என்பது இங்கே கவனத்திற்குரியது.